கடைக்கு தேவையான கொஞ்சம் ஜாமான், மொத்தமாக மளிகை ஜாமான் எல்லாம் வாங்கியிருக்கு. பெட்டி கடைக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கோம். அதில் என்ன லாபம், எந்த பொருள்லாம் வாங்கியிருக்கோம்ன்றதை இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ் சைஸ் பேம்பஸ் வந்து ஒரு சரம் வாங்கியிருக்கு. ஒரு சரம் பேம்பஸ் வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு நமக்கு தந்திருக்காங்க. எட்டு பீஸ் இருக்கும். எட்டு பீஸ் நம்ம விற்றோம்னா அதில் ஒரு இருபத்தி அஞ்சு ரூபா நமக்கு லாபம் கிடைக்கும். அதுபோல் வந்து குத்து விளக்கு மாவு அரை அரை கிலோ குத்து விளக்கு மாவுல ஒரு நாலு பாக்கெட் வாங்கியிருக்கு. நாலு பாக்கெட் நூற்றி பத்து ரூபா. நம்ம விற்கும்போது அதில் நமக்கு ஒரு முப்பது ரூபா வச்சு கொடுத்தோம்னா இருபத்தெட்டு ரூபா வச்சு தருவாங்க. நமக்கு முப்பது ரூபா வச்சு விற்றோம்னா நமக்கு அதில் ஒரு பத்து ரூபா லாபம் கிடைக்கும். இருபத்தேழு ரூபா ஐம்பது பைசாக்கு நமக்கு கிடைக்கும். அதுபோல் வந்து கொசு காயில் வந்து ஒரு அட்டை வாங்கி ஒரு இது வாங்கியிருக்கு. முப்பது ரூபா காயில். அதில் நமக்கு வந்து இருபத்தெட்டு ரூபாய்க்கு தருவாங்க. அதில் ஒரு எட்டு பீஸ் ஃப்ரீயாக இருக்கனால நமக்கு ஒரு பதினாலு ரூபா லாபம் கிடைக்கும். அதுபோல் ப்ரூவில் வந்து ஒரு ரெண்டு சரம் வாங்கியிருக்கு. ரெண்டு சரம் ப்ரூ நாற்பத்தி நாலு ரூபா. அதில் நமக்கு ஒரு நாலு ரூபா கிடைக்கும். பூஸ்ட் ஒரு சரம் வாங்கியிருக்கு. ஒரு சரம் பூஸ்ட் வந்து அறுபத்தி ஒன்பது ரூபா. அதில் நமக்கு ஒரு ஆறு ரூபா லாபம் கிடைக்கும். ஹார்லிக்ஸ் ஒரு சரம் வாங்கியிருக்கு. ஒரு சரம் ஹார்லிக்ஸ் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா, பன்னிரெண்டு பீஸ் இருக்கும். நமக்கு அதில் ஒரு அஞ்சு ரூபா லாபம் கிடைக்கும். அதுபோல் பத்து ரூபாக்குள்ள ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கெட்டில் வந்து ஒரு ஆறு பீஸ் வாங்கியிருக்கேன். ஒரு பீஸ் ஒம்பது ரூபா வச்சு நமக்கு அதில் ஒரு ஆறு ரூபா லாபம் கிடைக்கும். அதுபோல் வந்து ஜிம் ஜாம் பிஸ்கெட்டில் வந்து ஒரு ஆறு பீஸ் வாங்கியிருக்கேன். ஆறு பீஸ் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா இருபது பீஸா நமக்கு அதில் ஒரு நாலு ரூபா எண்பது பைசா லாபம் கிடைக்கும். அதுபோல் பத்து ரூபாக்குள்ள மில்க் க்ரீமில் வந்து ஒரு ஆறு பீஸ் வாங்கியிருக்கேன். ஐம்பத்தி நாலு ரூபா, நமக்கு அதில் ஒரு ஆறு ரூபா லாபம் கிடைக்கும். அதுபோல் ட்ரீட் பிஸ்கெட் பத்து ரூபாக்குள்ளையில வந்து வாங்கியிருக்கு. பத்து ரூபாக்குள்ள ட்ரீட் பிஸ்கெட்டில் வந்து ஒரு ஆறு பீஸ் வாங்கியிருக்கேன். ஆறு பீஸும் ஐம்பத்தி நாலு ரூபா அறுபது பைசா. நமக்கு அதில் ஒரு அஞ்சு ரூபா நாற்பது பைசா லாபம் கிடைக்கும். அதுபோல் பத்து ரூபாக்குள்ள மேரி பிஸ்கெட்டில் வந்து ஒரு பத்து பீஸ் வாங்கியிருக்கேன். ஒரு பீஸ் ஒம்பது ரூபா வச்சு நமக்கு ஒரு பத்து ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கு. சன்ரைஸில் வந்து ஒரு ரெண்டு சரம் வாங்கியிருக்கேன். ப்ரூ எல்லாமே ஒரே ரேட்டு தான், நாற்பத்தி நாலு ரூபா. அதில் நமக்கு ஒரு நாலு ரூபா லாபம் கிடைச்சிருக்கு. அஞ்சு ரூபா பட்டை, அஞ்சு ரூபாய் ஏலக்காய், அப்படி ரெண்டும் சேர்ந்து ரெண்டு அட்டை வாங்கியிருக்கு. ஒரு அட்டை வந்து நாற்பது ரூபா வச்சு தருவாங்க. அட்டையில் நமக்கு பத்து ரூபா லாபம் கிடைக்கும். ரெண்டு அட்டையும் எண்பது ரூபா, அதில் நமக்கு இருபது ரூபா லாபம் கிடைச்சிருக்கு. பிஸ்கெட்டு எல்லாமே லாபம் கிடைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கடைக்கு தேவையான உப்பு வந்து கல்லுப்பில் வந்து ஒரு ஆறு பீஸ் வாங்கியிருக்கேன். ஒரு பீஸ் வந்து ஒம்பது ரூபா வச்சு தராங்க. இப்போ கல்லில் கல்லுப்பு ரேட்டு ஏறிட்டு போல். நம்ம பத்து ரூபா வச்சு கொடுத்தோம்னா ஆறு பாக்கெட்டுக்கும் ஆறு ரூபா நமக்கு லாபம் கிடச்சிருக்கு. அதுபோல் கடைக்கு தேவையான பொரி ஐட்டம்ஸும் நம்ம கொஞ்சம் வாங்கியிருக்கு. லேஸு, கப்ஸு எல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. அப்போ போல் விலைவாசி தகவல் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதுபோல் வந்து கப்ஸில் வந்து ஒரு சரம் வாங்கியிருக்கு. ஒரு சரம் வந்து ஐம்பத்தி மூணு ரூபா, நமக்கு அதில் ஒரு ஏழு ரூபா கிடைக்கும். சாக்கோஸில் வந்து ஒரு சரம் வாங்கியிருக்கேன். ஒரு சரத்துலேயே ஒரு ஆறு ரூபா நமக்கு லாபம் கிடைக்கும். அதுபோல் வந்து ஓகே பெரிய ஒரு சரம் வாங்கியிருக்கேன், ஐம்பத்தி மூணு ரூபா. அதில் நமக்கு ஒரு ஏழு ரூபா லாபம் கிடைக்கும். அதுபோல் லேஸில் வந்து இன்னைக்கு எல்லா கலருமே வாங்கியிருக்கு. ஆரஞ்சு, சிவப்பு, எல் மஞ்சள், நீலம், பச்சை, அப்படியே அஞ்சு ஃப்ளேவருமே வாங்கியிருக்கோம். இந்த கலர் இருக்கா அந்த கலராக இருக்கான்னு கேட்டனால ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம கடையில் வந்து லேஸ் அவ்வளோ சரம் வாங்கினது இன்னைக்கு தான். இத்தனை வருஷத்தில் வாங்கி போட்டிருக்கு. மொத்தமாக இன்னைக்கு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தேழு ரூபாய்க்கு நம்ம சரக்கு எடுத்திருக்கோம். அதில் கிடைச்ச லாபம் நூற்றி இருபத்தி ஒரு ரூபா இருபது பைசா லாபம் கிடைச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் வந்து நல்ல நல்ல வீடியோஸ்கள் வரும். அஹ் உங்களுக்கு வீட்டில் இருந்து சும்மா இருக்கா, ஒரு தொழில் பண்ணணும்னு ஒரு எண்ணம் இருந்துன்னா, ரேட்டு எல்லாம் எப்படின்னு தெரியலையே ஹோல்சேல் கடையில் அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி வீடியோ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அஹ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.